என்கிற பெயரில் பல லட்சக்கணக்கான மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குகிற மிக மோசமான நடவடிக்கையை இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்கனவே பீகாரில் நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. இப்போது தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் அடுத்த ஒரு மாத காலத்திற்குள் இந்த பணியை நிறைவு செய்வது என்கிற அறிவிப்பை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறார்கள். மக்களுடைய வாக்களிக்கும் உரிமை, வாக்காளர் உரிமையை பாதுகாப்பது என்பதுதான் அனைத்து கட்சிகளுடைய முதன்மையான பணியாக இருக்க முடியும். இந்திய அரசியல் சாசனத்தினுடைய பிரிவு முந்நூற்றி இருபத்தி ஆறு, பதினெட்டு வயது வந்த அனைவரும் வாக்காளர்களாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கிற உரிமையை இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கிறது. ஆனால் இதை பறிக்கிற வேலையை ஒன்றிய bjp அரசாங்கத்தினுடைய முழுமையான ஆதரவோடு, ஆசியோடு இந்திய தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. இத்தகைய மோசமான நடவடிக்கையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு தங்களுடைய முழுமையான ஆதரவு என்று அவர்கள் அறிவித்திருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. யார் வேணாலும் முதலமைச்சராக வரலாம், முனிசிபல் கவுன்சிலராக வரலாம், பஞ்சாயத்து தலைவராக வரலாம். ஆனால் அதுக்கு முதல்ல தேவை அடிப்படையானது வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கணும். அதனால் முதல்ல வாக்காளர் வாக்காளர் பட்டியலே உங்கள் பேர் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் முதலமைச்சராகிறதோ கவுன்சிலர் ஆகிறதோ இதெல்லாம் நடக்கிற விஷயமே இல்லை. அதனால் யார் வாக்கு ப பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வெளியிடக்கூடிய பட்டியலில் நம்ம பேர் இருக்குமா இல்லையான்றதுக்கே உத்தரவாதம் இல்லாத நிலையில் இதற்கு முழுமையான ஆதரவு அப்படின்னு அதிமுக சொல்லியிருக்கிறது என்பது bjp எதை செஞ்சாலும் சரி அதை கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிப்பது என்கிற நிலைமைக்கு அதிமுக ஆளாகிவிட்டது என்பதனுடைய விளைவுதான் இந்த எஸ்ஐஆருடைய எஸ்ஐஆர் செயல் செயலாக்கத்தின் காரணமாக ஏற்பட இருக்கிற ஆபத்தை பற்றி, விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் இப்படிப்பட்ட ஒரு ஆதரவை அவர்கள் தெரிவித்து தெரிவித்திருப்பது என்பது. ஆகவே அதிமுக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லையென்னால் கையையும் கண்ணையும் கட்டிக்கிட்டு கிணத்துல விழுற கதையாக தான் ஆகும். கையை கண்ணையும் கட்டிக்கிட்டு கையை காலையும் கட்டிக்கிட்டு கிணத்துல விழுந்தால் என்ன ஆகும்? அந்த மாதிரி அவர் நிலைமைக்கு அதிமுக ஆளாயிடும். ஆகவே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறது என்னென்னா, இந்த வாக்காளர் உரிமை என்பது பாதுகாக்கப்பட வேண்டும், வாக்களிக்கிற உரிமை என்பது பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் சொல்லியிருக்கிற நிபந்தனைகள், எஸ்ஐஆர் என்கிற பெயரில் இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கக்கூடிய நிபந்தனைகள் தமிழ்நாட்டிலே பல லட்சக்கணக்கான மக்களுடைய வாக்களிக்க வாக்காளர் உரிமையை பறிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். தேர்தல் அதிகாரிகள் வரக்கூடிய நேரத்தில் வீட்டில் ஆள் இல்லைன்னா அவர் இடம்பெயர்ந்து போயிட்டாருன்னு நீக்கிறோன்றாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஏராளமான இளைஞர்கள் திருப்பூரில், கோயம்புத்தூரில், சென்னைக்கு வந்து வேலை செய்கிறாங்க. இப்போ அந்த கிராமத்தில் போய் பார்க்கும்போது அவங்க இல்லைன்னா உடனே வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிறோம்னா என்னாகும்? அல்லது இங்கே இருக்கக்கூடிய வேலையின்மை, இந்தியாவில் இருக்கக்கூடிய வேலையின்மை பிரச்சனை காரணமாக பல மாநிலங்களுக்கு, பல நாடுகளுக்கு பல பேர் போயிருக்காங்க. தேர்தலுக்காக மெனக்கிட்டு பல ஆயிரம் செலவு பண்ணி வந்து வாக்களிக்கக்கூடிய எத்தனையோ பேரையும் நமக்கு தெரியும். இப்போ அவர்களெல்லாம் இனிமேல் வாக்காளர் பட்டியலில் இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, இயல்பாகவே bjp யை பொறுத்தவரை இஸ்லாமியர்கள் ஊடுருவற்காரர்கள், அவர்கள் அந்நியர்கள் என்கிற பிரச்சாரத்தை பிரச்சாரத்தை தான் கடந்த கட்சி தோன்றிய காலத்திலிருந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்கள் தான் லட்சக்கணக்கான பேர் பீகாரிலே வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அத்தகைய ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் ஏற்பட்டால் என்னாகும்? ஆகவே இதனுடைய ஆபத்துக்களை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் bjp எதை செய்தாலும் அதை ஆதரிப்பது என்கிற அந்த அடிப்படை கோட்பாட்டிலிருந்து தான் அதிமுக இதுக்கு முழுமையான ஆதரவு என்று தெரிவித்திருப்பது. இதையெல்லாம் அதிமுக கட்சியை சார்ந்த தொண்டர்கள், கட்சியினுடைய கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இதை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டும். அவர்களுக்கு எப்படியாவது பதவிக்கு வர வேண்டும். அது என்ன செய்தாலாவது bjp யோடு ஒட்டி கொண்டு தமிழகத்திலே பதவிக்கு வர வேண்டும் என்பதை தவிர எடப்பாடிக்கு வேறு எந்த நோக்கமும் கிடையாது. அதனால் என்ன தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு வந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு வந்தாலும் சரி, அதை பூரா நாங்கள் வந்து கவலைப்பட மாட்டோம். bjp எதை சொன்னாலும் நாங்கள் ஆதரிப்போம் என்பதனுடைய வெளிப்பாடு தான் இது. இது வந்து உண்மையான கண்டனத்துக்குரியது, தமிழகத்துக்கு விரோதமானது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.